இந்தியாவில் ஜனநாயகம் 18 விழுக்காடு மட்டுமே. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் ஜனநாயக உரிமைகள் சீரழிந்து முழுமையான எதேச்சாதிகாரமே தலைதூக்கும். 202 நாடுகளிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட 4,200 ஆராய்ச்சியாளர்களின் ஆய்வு அறிக்கை. இந்த ஆய்வறிக்கையை சுட்டிக்காட்டி திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. Veeramani அவர்கள் விடுத்துள்ள அறிக்கையை இப்போது வாசிக்க கேட்கலாம். உலக நாடுகளில் ஜனநாயகம் மக்களாட்சியின் மாண்பு தழைத்தோங்கும் விரிவான பரவலான ஜனநாயகம் லிபரல் டெமோக்ரஸி நிலவும் நாடுகள் வரிசைப்படி எப்படி உள்ளன என்பதை we demos democracy report என்ற அமைப்பின் அறிக்கை ஒன்று தெளிவான நிலையை ஆய்வு செய்து உலக மக்களுக்கு தெரிவித்துள்ள ஒன்று தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆய்வறிக்கையை இந்த அமைப்பு ஒரு சிறந்த தனி பணியாகவே எடுத்து செய்து தந்துள்ளது. உலகம் முழுவதும் உள்ள 4200 ஆராய்ச்சியாளர்கள், அறிஞர் பெருமக்கள் ஒத்துழைப்புடனும் 180 நாடுகளிலிருந்து இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். 3.1 கோடி எண்ணிக்கையில் புள்ளி விவரங்கள், டேட்டா செட்ஸ், தரவுகள் அடங்கிய 202 நாடுகளின் ஜனநாயகம் இந்த ஆய்வில் உட்படுத்தப்பட்டுள்ளது. 1789ஆம் ஆண்டு தொடங்கி 2023ஆம் ஆண்டு வரை பல நாடுகள் இணைந்து தயாரிக்கப்பட்ட அறிக்கை இது. இதற்கு பல அளவுகோல்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த அறிக்கையை டெமோக்ரஸி ரிப்போர்ட் 2024 என்ற தலைப்பில் கோதன்பர்க் பகுதியை கொண்ட அமைப்பான வி டெம் இன்ஸ்டிடியூட் என்ற ஆய்வகம் தயாரித்து வெளியிட்டுள்ளது. உலக ஜனநாயக நாடுகள் 4 வகையாக வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி ஆட்சிகள் எப்படி நடைபெறுகின்றன என்று அளவுகோலை வைத்து இந்த 4 வரிசை உருவாக்கப்பட்டுள்ளது. 1, விரிவான பரந்த ஜனநாயகம். 2, தேர்தல் ஜனநாயகம். 3, தேர்தல் எதேச்சாதிகாரம், எலக்டரல் ஆட்டோக்ரஸி. 4, வெளிப்படையற்ற மூடப்பட்ட ஜனநாயகம், க்ளோஸ்டு டெமோக்ரஸி. உலக ஜனநாயகத்தில் 18 விழுக்காடு பெற்றுள்ள இந்திய ஜனநாயகம். இதில் உலக நாடுகள் பகுதிக்கு மேல் எதேச்சாதிகாரத்தின் கீழ்தான் வாழ்கின்றன. கருத்து, பேச்சு சுதந்திரம், சுத்தமான ஊழலற்ற தேர்தல், கூடி பேசும் சுதந்திரம் ஆகிய மூன்றும் பறிக்கப்பட்ட அல்லது சுருக்கப்பட்ட கூடிய நிலை. இதில் இந்தியாவில் முந்தைய நெருக்கடி காலத்தில் பறிக்கப்பட்ட சுதந்திரத்தையும் குறிப்பிட்டுள்ளனர். நாம் இந்தியாவை பற்றி இவ்வறிக்கை கூறுவதாவது, மூன்றாவது தடவை தொடர்ச்சியாக மோடி தலைமைக்கு வாக்களித்தால் ஏற்கனவே சீரழிந்து கீழிறங்கிய ஜனநாயக உரிமைகள் மேலும் தொடர்ந்து முழுமையான எதேச்சாதிகாரத்திற்கே வழிவகுக்கும். சிறுபான்மையினர் உரிமைகளும் சிவில் உரிமைகளும் ஏற்கனவே பறிக்கப்பட்டுள்ளன என்று இந்த அறிக்கை கூறுகிறது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Arivuchudar தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.